Muppidadhi, Sampath, மா கிளாப் பண்ணுடா. ஹரிஹரன், தன்யஸ்ரீ, நாகராஜ், கவின்குமார், இளங்கோ, அம்மா கிளாப் பண்ணு.
Ivan Saga, Sevalaya's, Mahakavi Bharathiyar Higher Secondary School, Kaswa.
Prize வாங்கினவங்க அனைவருமே இங்க வந்து மேடைக்கு வந்து ஒரு நிமிஷம் ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கலாம் எல்லாரும்.
வாங்கம்மா, வா.
ம்.
பேக்கை வச்சுட்டு போயிட்டீங்க, அப்போ எல்லா இடத்துலையும் வச்சுட்டு போகாதீங்க. இங்கே எடுக்க மாட்டாங்க, இது பாரதியார் விழா. வேறு ஏதாவது கூட்டத்துக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, எதாவது எடுத்துடுவாங்க. வெளியில் சொல்கிறேன், இது ரூமுக்குள்ளே இது பாரதியார் விழா இடம் எடுக்க மாட்டாங்க, சரியா? மற்ற வேறு இடத்துல ஏதாவது தீஃப் இருப்பாங்க, எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா முக்கியமாக ஆத்தர்வு ஏதாவது ஒன்று இருக்கும், கையில் வச்சுக்கணும் சொல்கிறேன். அதில் சின்ன ஒரு ஹேண்ட்பேக்லேயே ஜென்ஸ் ஹேண்ட்பேக் இருக்குல்ல, ஹேண்ட்பேக் பொடி ஹேண்ட்பேக், அதை எடுத்துகிட்டு வந்தால் கையில் வச்சு கையில் வச்சுக்கணும். இது வச்சுட்டு போகக்கூடாது எல்லா நேரமும். இங்கே யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, இது நல்ல ஃபங்க்ஷனு சொல்கிறேன். வேறு ஏதாவது வெளியே ஃபங்க்ஷன் போல கையில் வச்சுக்காங்க, நல்லது. வந்தே மாதரம் வந்தே மாதரம் ஜெய ஜெய பாரத ஜெய ஜெய பாரத ஜெய ஜெய பாரத ஜெய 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 ஜெய. ஜெய் Vanaja contribution to our poet Bharathiyar. பாரதியாருக்கு வனஜாவுடைய contribution இது. அவங்க ஆத்மாவுக்கு சந்தோஷப்படுத்த அவங்க பாடின பாட்டு எங்கள் டீச்சர் டென்த்தில் சொல்லிக் கொடுத்தார். நவர் ஸ்டடி டென்த் ஸ்டாண்டர்ட் நம்ம டீச்சர் டாட். அவங்க டீச்சர் இருக்காங்களான்னு தெரில, ஆனால் அவங்க பாட்டு என் ஞாபகத்தில் இருக்காது. பாரதியாருக்காக அர்ப்பணிக்கிறேன். வந்தே மாதரம் ஜெய ஜெய பாரத ஜெய ஜெய பாரத ஜெய ஜெய பாரத ஜெய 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 வந்தே மாதரம். ஆரிய பூமியில் நாரியருணர எரும் சொல்லும் இரிய வாசகம் வந்தே மாதரம். ஒன்றாய் நின்று நீ வென்றாயினும் உயிர் சென்றாயினும் வலி குன்றாதோதுவம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாய் புவோம் என்போம் வந்தே மாதரம். என் அச்சம் என்பது இல்லை, அடிமை என்பது காலில் மாறி போச்சு கண்ணீர் மிச்சமில்லை, காலம் மாறி போச்சு கண்ணீர் எங்கள் பாரதி ஐயா சொன்ன வார்த்தை உண்மையாச்சு, அச்சம் அச்சமில்லை. சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே அணினமே உன்னை வணங்குமே, நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே. ஒரு முறையும் தலை குனியாத, ஒரு முறை தலைகுனிங்கிற வார்த்தை தப்பு, அதை படிச்சிருக்கவே கூடாது அவங்க. ஒரு முறையும் தலை குனியாத, ஆணுக்கு பெண் சமம். ஆணை க பெண்ணை கட்டி காத்த காலம் போய் எங்கள் பாரதியார் சொன்னாக்கா ஆணும் பெண்ணும் சமம். அதுக்காக ஆணுக்கு அடிமையாக பெண்ணுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது, குடும்பம் நல்லா இருக்காது. ஆணும் பெண்ணும் சமம். அந்த கான்செப்டாக பாரதியாருக்காக உலக கொடுத்துட்டு we have to tell to everything just before they had aggressive type. Now we have to give a no aggressive, no submissive, have to be same equal equilibrium should be there for male and female.
இன்றைய சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசு புவனா மூலம்
சமத்துவம் கொடுக்கணும், ஆணுக்கு பெண்ணு அடிமை இல்லை, பெண்ணுக்கு ஆணு அடிமை இல்லை, சமத்துவம். அப்போ தான் லைஃப் நல்லாயிருக்கும், குடும்பம் நல்லாயிருக்கும். जो लड़का रहते लड़की रहते उनको ये तो कम नहीं रहते, एकदम समा रहना मानते रहेंगे तो कुटुंब अच्छा रहेगा, नहीं तो खराब हो जाते है। इसके लिए जो लड़का रहते लड़के पुरुष रहते नारी रहते, उसका नारी क्या पुरुष कम नहीं, पुरुष का नारी कम नहीं है, तो यह समा होना चाहिए, इक्विलिब्रियम होना चाहिए, समा होना पाहिजे। மேல்னா வந்து ஆம்பளை லடுக்கான்னு சொல்லுவாங்க, இது ஃபீமேல்னால் பெண்ணு ஸ்திரீ சொல்லுவாங்க, ஹஸ்பண்ட்னா புருஷன் புருஷ் சொல்லுவாங்க, ஒய்ஃப்னா மனைவி, அவுரத் நாரி சொல்லுவாங்க. ஓகே. இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேர். வந்தே மாதரம்னா we have to give importance to our motherland. Vande மாதரம்னா மாநில தாய் திருநாட்டை வணங்குவோம். நிறைய பேருக்கு தெரியாது. வந்தே மாதரம்னா we have to हमारा மாநில தாய் का हम प्रणाम करेंगे, प्रणाम करना पाहिजे. இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு, எல்லா மக்களும் என் உறவு. இந்த பாரதியாருக்காக என்னுடைய song. This a contribution to Bharathiyar as per from the Bharathiyar Jayanthi celebration, my contribution, இதோட கான்ட்ரிபியூஷனுக்காக. ஓகே. இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு, எல்லா மக்களும் என் உறவு, எல்லோர் பேச்சும் என் பேச்சு, இசை கொடுத்தரு என் தோழர், அழகும் தியாகமானதே, இசை தொடு தொழுக்கர் என் தோழர், தேவன் இயேசு என் கடவுள், எல்லா மதமும் என் வரமே, எதுவும் எனக்கு சம்மதமே.
இறுதியாக மந்திரனை மரியாதை செய்வார்.
ரகுபதி ராகவ ராஜாராம், பதித்த பாவன சீதாராம், ரகுபதி ராகவ ராஜாராம், பதித்த பாவன சீதாராம். இடுகோ இடுகோ இக்கட வாருங்கோ, சுந்தர தெலுங்கினி பாடுங்கோ, குச்சிப்புடி நகனன் நல் மகனரங்கா பாடுங்க, நல் மகனரங்கா பாடுங்க.
மகாகவி பாரதியாரினுடைய
சட்னஸ் நதிகள் ஒன்று தேசிய மனதில் ஆறுங்க, கப்பல் கட்டுற விசாகப்பட்டண கடற்கரை வந்து பாருங்க, மோகனரங்கா பாடுங்க, நல் மோகனரங்கா பாடுங்க.
நூற்றி நாற்பத்தி பிறந்த நாள் விழா
வேலுசாமி நீலரு எங்க ஊரு மைசூரு, காவிரி பிறந்த கண்கள் யாவரும் ஓட்டி செல்வாரு.
சேவாலயாவின் மூலம்
ஏழுசாமி நீலரு எங்க மைசூரு
சீரும் சிறப்புமாக நிலையத்தில் நான்கு நாட்களாக நடந்தது.
நாடு நீரோடு மைசூரு அகலம் இல்லாத பெங்களூரு சாமி.
மூன்று நாட்கள் தான் நாங்கள் பார்த்தோம் என்று நீங்கள் கூறுவது தெரிகிறது. ஒரு நாள் விழா சேவாலயா செல்லம்மாள் பாரதி கற்றல் மையத்தில் யோகா மற்றும் நடனம் பயிலக்கூடிய மாணவ செல்வங்கள்
அப்படியா? ஐயோ, தெரியாம போயிட்டேன். ஏழு சாமி சாமி
அவர்களுடைய வருகை நூறு சதவீத வருகை இருந்தால் அந்த மாணவர்களுக்கு பாரதி சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு சுற்றுலா அழைத்து செல்வதாக சேவாலயா நிறுவனர் மற்றும் அறங்காவலர் திரு முரளிதரன் ஐயா அவர்கள் அறிவித்திருந்தார்கள்.
ஏழு சாமி ஏழு சாமி. அப்படியா? ஏழு சாமி ஊரு மைசூரு படைச்ச படைச்ச எங்களை படைச்ச அல்லா எங்கள் அல்லாஹு அல்லா அல்லா.
சென்ற விழாவில் அதை ஏழாம் தேதி அவர்கள் அதனை
ஆனாலும் பலம் இருப்பூர் ஜில்லா பாக்கு மரங்கள்
ஏழாம் தேதி எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி, ஓட்டப்பிடாரம் ஆகிய இடங்களுக்கு சென்று அந்த மாணவ செல்வங்களுக்கு பாரதியை பற்றியும் வ உ சி மற்றும் கட்டபொம்மன் பற்றிய நம்முடைய தேசப்பற்றாளர்களை எல்லாம் அவர்களுக்கு அறிமுகப்படுத்தும் விதமாக அந்த சுற்றுலா வெகு சிறப்பாக அமைந்திருந்தது.
வெள்ளை ஆண்கள் படைச்ச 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 அப்படியா? Thank you. அல்லா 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 அல்லா.
அந்த சுற்றுலாவில் மிகவும் குறிப்பிடத்தக்கது சேவாலயா செல்லம்மாளின் கற்றல் மையம் கடையம் கிளை நூலக வளாகத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
எங்கு பிறந்தோம் எங்கு வளர்ந்தோம் எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள், ஒரு தாய் பிள்ளைகள்.
அதில் பயிலக்கூடிய மாணவ செல்வங்கள்
பாகுபர்காரி வாழ்ந்து பேசும் பழகும் பிள்ளைகள்.
எத்தகைய ஒரு ஒழுக்க கட்டுப்பாடோடு பன்முக திறமைகளோடு அவர்கள் பயிற்றுவிக்கப்படுகிறார்கள் என்பதை அந்த சுற்றுலாவிலும் நான் பங்கேற்றதால் அதனை தெரிந்து கொண்டேன்.
சத்தியம்
ஏற்கனவே அவருடைய கஸ்வா கிராமத்தில் உள்ள அந்த பள்ளிக்கு சென்று அங்கு இரண்டாயிரம் மாணவர்கள் இருக்கக்கூடிய அந்த ஒழுங்கு நிலையையும் அவர்களுடைய மிக நேர்த்தியான அந்த கூட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய விதம், அவருடைய உபசரிப்பு, முகம் தெரியாதவர்களே அந்த வளாகத்திற்குள்ள செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் அனைவருமே வருக வருக என்று அவர்களே நம்மை வணங்கி வரவேற்கின்றார்கள்.
சத்தியமங்கள் ஒருவர பகிர்ந்து ஒற்றுவாய் வந்தே மாதரம் என்போம் வந்தே மாதரம் வந்தே. சாரி, நான் தெரியாமல் வச்சு சாரி. நீங்கள் தான் ரொம்ப வேலை பார்க்கணும்.
அந்த வகையில் ஒரு சிறந்த பண்பாடுகளை மீண்டும்.